இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம ரொம்பவே அழகான ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் கேட்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. அந்த கதையை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அப்பா பிளீஸ், என்னால இதை ஏத்துக்கவே முடியாது. பொறுமையா தன் மனதின் ஆதங்கத்தை அவன் தந்தை மாரிமுத்துவிடம் சொன்னான் மானவ். ஏன்பா முடியாதுன்னு சொல்ற? நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும்ல, தயங்காம சொல்லு, பரவாயில்லை என்று மாரிமுத்துவும் அவன் மகனை விடுவதாய் இல்லை. அப்படிலாம் ஒன்றும் இல்லப்பா, ஆனா இது சரியா வரும்னு எனக்கு படல, அவ்வளோதான். அப்படி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தா ஏன் தனியா இருக்கணும், இங்கே வந்து தங்கிடலாமே என்றான் மகன். மகனின் கரிசனமான பேச்சு மனதை தொட்டாலும் தனியாகவே இருந்து பழக்கப்பட்ட கட்டையாயிற்றே, எப்படி அவ்வளவு சீக்கிரத்தில் தனது முடிவை மாற்றிக்கொள்ள முடியும் என்பது மாரிமுத்துவுக்கு தெரியும். ஆமாப்பா, எங்க கூடயே வந்து தங்கிடலாமே, ஏன் தயங்குறீங்க என்று மருமகளும் கேட்டாள். மகன் மருமகள் இருவருக்கும் மாரிமுத்துவின் முடிவில் துளியும் விருப்பமில்லை என்பது அவர்களின் பேச்சிலிருந்தே லேசாய் அவருக்கு புரிந்தது. இங்க பாருப்பா, இதுதான் என் முடிவு, நான் ரொம்ப உறுதியா இருக்கேன், என் முடிவில் எந்த மாற்றமும் நான் செய்ய விரும்பல என்று சொல்லி கிளம்ப ஆயத்தமான தன் அப்பாவை தடுத்து நிறுத்தினான் மானவ். அப்பா, தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது ஏத்துக்கிற விஷயம் இல்ல, ஊர் உலகம் என்ன சொல்லும், இதெல்லாம் நீங்க யோசிக்க மாட்டீங்களா? உணர்ச்சி பொங்க அனல் பறக்கும் தன் மகனின் வார்த்தைகளை கேட்டு கொஞ்சமும் தளராமல் திடமான கல்லாய் நின்று கொண்டிருந்தார் மாரிமுத்து. மாணவின் மனைவி இருவருக்கும் வாக்குவாதம் வந்துவிடும் என்று பயந்து மாணவின் அருகில் போய் நின்றவாறே அவனது முதுகை லேசாய் அமைதியாய் இருக்கும்படி தட்டிவிட்டவாறே நின்றாள். மானவ், நான் ஒரு தகப்பனா உனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் சரியா செய்துட்டேன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா, அதான் என் மனைவி, அந்த புண்ணியவதி நம்மளை விட்டு போனது என்னை விட உனக்கு தான் அதிகமான வலி. ஏன்னா அவள் உன்னை பெத்தவ. உங்க தொப்புள் கொடி பந்தம் எங்க கணவன் மனைவி உறவை விடவும் ரொம்ப ஆழமானது. அதனால நான் இப்போ அதை பத்தி பேச விரும்பல. உன் அம்மா இருந்த இடத்துல இன்னொரு பெண் வர்றத உன்னால ஏத்துக்க முடியல, அதனாலதான் இப்படியெல்லாம் காரணம் சொல்ற. அவளுடைய நிரந்தர பிரிவு ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான். ஆனா இப்போதைக்கு மனைவி, குழந்தை இப்படின்னு பல உறவுகள் உன்னை சுற்றி இருக்குது. ஆனா என்ன பாரு, நான் ஒரு தனி மரம், எங்க போனாலும் அவ, அதான் உங்க அம்மா, அவ நினப்பு மனசை விட்டு அகல மாட்டுது. நீங்க சின்னஞ்சிறுசுங்க, உங்க கூட வந்து தங்குறது அவ்வளவு நாகரிகம் இல்ல. தனிமை ரொம்ப கொடுமையா இருக்கு. இருக்க போறது இன்னும் கொஞ்ச காலம்தான். அதுல ஒரு துணை மனசுக்கு ஆறுதலா இருந்தா ரொம்ப நிம்மதியா இருக்கும். வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டு துணியெல்லாம் வெளுத்து போட்டு அவ என்ன நல்லா பார்த்த காலத்துல அவ அருமை எனக்கு தெரியல. இப்ப தனியா இருக்கும்போது சத்தம் போடாம அழறேன். அதான் சொல்லுவாங்களே, நிழலின் அருமை வெயில்ல தெரியும்னு, அது எனக்கு நல்லா பொருந்தும். தன் அப்பா மாரிமுத்து அவர் மனதின் சோக சுமைகளை கொட்டி கொண்டிருக்கிறார் என்று மானவ் புரிந்து கொண்டாலும் அவரது முடிவுக்கு அவன் செவிசாய்க்க நன்றாய் யோசிக்க வேண்டியிருந்தது. மனபாரத்தை இறக்கிய தெம்பில் தன் வாடகை வீட்டை நோக்கி புறப்பட்டார். மகனும் மருமகளும் யோசிக்கும் வரை அவருக்கு பொறுமை இல்லை. மானவ் முதன் முதலாக தன் மனைவியை பார்க்கவே கூச்சப்பட்டான். அவன் தந்தை மாரிமுத்து தவறான முடிவொன்று எடுத்து தன்னை தன் மனைவியின் முன் தலைகுனியும்படி செய்துவிட்டார் என மிகவும் வருந்தினான். அவன் இப்படி உடைந்து போய் இருப்பது இதுவே முதல் தரம். இப்பிரச்சனைக்கு இன்றே இப்போதே ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று தீர்மானித்தாள் அவன் மனைவி. என்னங்க, ஒருவேளை நான் போயிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இவளது கேள்வி அவனுக்கு நறுக்கென்றது. என்னடி கேள்வி இது என்று சலித்து கொண்டே கேட்டான். சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிப்பீங்களா மாட்டீங்களா? இப்ப இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப முக்கியமா? வேற வேலை இருந்தா போய் பாரு போ என்று கராரான குரலில் சொன்னான். காரணம் இல்லாம நான் எதையும் பேசவும் மாட்டேன், கேட்கவும் மாட்டேன். அது உங்களுக்கே தெரியும். நீங்களே பதில் சொல்றது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன் என்றாள் நமட்டு சிரிப்போடு. விடமாட்டியே, இன்னொரு கல்யாணத்தை பத்தி யோசிக்கணுமா? நீ இருந்த மனசுடா இது. உன் மேல வச்சிருக்கிற அதே அன்பு இன்னொரு ஆள் மேலையும் வராதே, அது ரொம்ப கஷ்டம்டா என்று உருக்கத்தோடு சொன்னான் மானவ். சொல்லும் போதே அவனது குரல் தழுதழுத்தது. அப்போ நம்ம குழந்தை, அவனை எப்படி வளர்ப்பீங்க? அவனை உங்க ஆபீஸ்க்கே தூக்கிட்டு போயிடுவீங்களா என்று கேட்டு சிரித்தாள். உங்க அம்மா வீட்டுல நம்ம பையனை விட்டுடுவேன், அவங்க நல்லா வளர்ப்பாங்க என்று முகத்தை கோணலாக வைத்து கொண்டு சொன்னான் மானவ். ஐயோ சாமி, என்ன கூத்து இது? எங்க அம்மாவை பார்க்கவே ஒரு ஆள் வேணும், அவங்க நம்ம பிள்ளைய பார்க்கணுமா? நல்லா இருக்கு போங்க கேட்க, அவங்க என்ன சிறு வயசு குமரியா என்று மடக்கினாள். இப்போ என்னதான் உனக்கு வேணும்? ஏன் இப்படி போட்டு படுத்துற? ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் ஆயிட்டா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், பண்ணாமலும் இருக்கலாம். காரணம், வரப்போறவ நம்ம பிள்ளைய சரியா கவனிச்சுப்பாளான்னு எனக்கு தெரியாது. அதனால அப்படி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டா இதை பத்தி கண்டிப்பா உன் படத்துக்கு முன்னாடி பூ போட்டு பார்த்து நல்ல முடிவா எடுக்கிறேன், சரியா என்று படபடவென பட்டாசாய் வெடித்து தள்ளியவனை ஒரு கணம் உற்று நோக்கினாள் மனைவி. ஒரு குழந்தை அம்மாவோடு பாசமும் அரவணைப்பும் இல்லாமல் வளர்றது ரொம்ப கஷ்டன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படியே வளர்ந்து நல்ல பண்புள்ள ஒரு மனுஷனா வளர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க வளர்ந்துருக்கீங்க, வளர்க்கப்பட்டிருக்கீங்க. அதுக்கு முழு காரணம் உங்க அப்பா. அவர் ஒரு கவிஞரா இருக்கலாம், அவரது பேச்சிலையும் எழுத்துலையும் உள்ளர்த்தங்களும் இரட்டை அர்த்தங்களும் அதிகமாகவே இருக்கலாம். ஆனா அவர் குணத்துல எல்லாம் சொக்க தங்கங்க. அதனாலதான் உங்களை இப்படி ஒரு நல்ல மனுஷனா அவரால் வளர்க்க முடிஞ்சது. வாழ்ற காலம் எல்லாத்தையும் உங்களை சரியா முறையா வளர்க்கவே அவர் வாழ்ந்திருக்காரு. அவருடைய மொத்த இளமை காலத்தையும் உங்களுக்காகவே அர்ப்பணிச்சிருக்காரு. அவரை பார்த்தா உங்களுக்கு இரக்கமா இல்லையா? தனக்குன்னு ஒரு வாழ்க்கையை இப்போதான் அவர் வாழ ஆரம்பிச்சிருக்காரு. அதுவும் முதுமையில தன் எல்லா கடமைகளையும் செஞ்சு முடிச்சிட்ட மன திருப்தியோட. அதை ஏன் நாம தடுக்கணும்? உங்களுக்கே ஒரு அஞ்சு நிமிஷம் நான் இல்லைன்னா உலகமே நின்றுடும். பதினஞ்சு வருஷமா அவர் உலகம் நின்றுட்டு தான் இருந்திருக்கு. இப்பவாச்சும் கொஞ்சம் அழகா இருக்கட்டுமே, நந்தி மாதிரி நாம ஏன் அவர் சந்தோஷத்துக்கு குறுக்க நிக்கணும் என்று கூறினாள் மனைவி. மனைவியின் வார்த்தைகள் மாணவின் நெஞ்சை தொட்டன. அவன் கண்முன் தன் தந்தை மாரிமுத்து தனக்காக பாடுபட்ட காட்சிகள் நிழலாடின. முடிவில் அவனது கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. மறுநாளே தன் தந்தை மாரிமுத்துவை பார்க்க சென்றான் மகன். அவரோடு அதே வீட்டில் இருந்தாள் அவனது புது தாய் செண்பகவல்லி. அவள் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்தது புது தாலி. அவளை கண்டதும் மாணவின் மனைவி வேகமாய் ஓடிச் சென்று அவளை அணைத்து கொண்டாள். இருவரும் சிரித்தவாறே அடுப்படிக்கு சென்றனர். மாரிமுத்து கையில் பத்திரிகையுடன் நாற்காலியில் அமர்ந்திருந்தார். மாணவ் கையில் குழந்தையுடன் ஜன்னல் ஓரம் நின்றவாறு அவன் அப்பாவிடம் எப்படி பேசுவது, என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அந்நேரம் பார்த்து வீட்டின் முன் கார் சத்தம் கேட்டது. தாத்தா, என் கதை பேப்பர்ல வந்திருக்கு என்று அலறிக்கொண்டே வீட்டிற்குள் வந்தாள் நிதர்சலா. முன்பு மாரிமுத்து இருந்த வீட்டின் பக்கத்து வீட்டு பெண். சரி, கூப்பிட்டு போனால் போகட்டும், இவளும் பேத்திதானே. மாணவுக்கு சீக்கிரம் கல்யாணமாயிருந்தால் இதே வயதிலேயே பேத்தி இருந்திருப்பாளோ என்னவோ என்று மாரிமுத்து யோசித்ததும் உண்டு. வீட்டில் வந்து புகுந்தவள் மாணவை பார்த்ததும், ஹாய் அண்ணா, ஹே குட்டி பையன் இங்க பாரு, அத்தை வந்திருக்கேன் என்று அவனை கொஞ்ச ஆரம்பித்தாள். உங்க தாத்தா கல்யாணம் பண்ணிட்டார் தெரியுமா என்றான் மாணவ் நிதர்சலாவிடம். அண்ணா, அவங்க பேரு செண்பகவல்லி, வயது ஐம்பத்தஞ்சு, பைபாஸ் சர்ஜரி செஞ்ச ஆளு. கணவர் இறந்து பத்து வருஷம் ஆகுது. அவரோட பென்ஷன் பணத்துல தான் இவங்க பொழப்பு ஓடுது. குழந்தைகள் இல்ல, தனி ஆளு. நம்ம தாத்தா மாதிரி. தாத்தாவோட கவிதைகள்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நிறைய படிப்பாங்க. தாத்தா தான் நம்ம ஆளாச்சே, அதான் ஒரு நாள் ரெண்டு பேரையும் அறிமுகம் பண்ணி வச்சேன். வயசான காலத்துல ரெண்டு பேரும் அன்பை பரிமாற விருப்பப்பட்டாங்க. திருமண பந்தம் அதுக்கு சரியான ஒரு வழி. நான் தான் உங்ககிட்டையும் அண்ணிக்கிட்டையும் இதை பத்தி பேச சொன்னேன் என்றாள் நிதர்சலா. அப்போவே நினைச்சேன், இந்த மாதிரி நாரதர் வேலையெல்லாம் கண்டிப்பா நீ தான் பண்ணியிருப்பேன்னு. பரவாயில்ல, பொழைச்சிப்போ, மன்னிச்சு விடுறேன் என்று மாணவ அவளிடம் கூறினான். அதற்குள் மதிய உணவு தயாராகி பரிமாற்றத்திற்கு காத்திருந்தது. அனைவருக்கும் உணவை பரிமாறிக் கொண்டிருந்தாள் மாணவின் மனைவி. திடீரென்று மாணவ் செண்பகவல்லியை பார்த்து, அம்மா, எனக்கு நீங்க பரிமாறுறீங்களா? உங்களை தான் அம்மா, இனிமே நீங்க தானே என் அம்மா என்றான் மாணவ். அவனது வார்த்தைகள் செண்பகவல்லியை மட்டுமின்றி அந்த உணவு மேஜையில் அமர்ந்திருந்த அனைவரது முகத்திலும் சந்தோஷத்தை தாண்டவமாட வைத்தது. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு நிச்சயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.